என் சமூகம் சார்ந்த இளைஞர்களும் சொர்க்கம் புக வேண்டும் என்று விரும்புகிறோம். அதனால் இந்த விளக்கம் கொடுக்கிறோம். யார் போனா எப்படி என்ன, நம்ம வெற்றி பெற்றா சரிதான் நினைச்சிருந்தா இந்த விளக்கம் நான் கொடுக்க மாட்டோம். எல்லோரும் வெற்றி பெறணும், எல்லோரும் சொர்க்கம் போகணும் வாங்க, அதனால இந்த விளக்கத்தை கொடுக்கிறோம். குர்ஆனுடைய அந்த வசனத்தை, இறைவன் வேதத்தை எப்படியெல்லாம் இவர்கள் சீரழிக்கிறார்கள். குர்ஆனை பின்பற்ற லட்சணமா இது? யோசிங்க, நாம் எப்படி புனிதப்படுத்துகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? அவர்கள் ஹயாத்துடன் இருக்கிறார்கள். அவர்களுடைய உடலை இந்த மண் தீண்டாது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸக், அல்லாஹ் நபி என்றைக்கும் ஹயாத்துடன் இருக்கிறார்கள், இறைவனால் ரிஸ்க் வழங்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய உடலை இறைவன் இந்த மண்ணுக்கு ஹராமாக்கி விட்டான். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த கூட்டம் என்ன சொல்லுது? எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. எதை புரியணும் அப்படி புரியவில்லை. கருத்து பிழை ஏற்படலாமா? எழுத்து பிழை ஏற்படலாம், நம்ம திருத்தி கொடுத்துடலாம். கருத்து பிழை ஏற்படலாமா? ஒரு கிளாஸுக்குள்ள ஆசிரியர் போறாரு, ரெண்டு ஸ்டூடெண்ட் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். என்னடா உங்களுக்கு மத்தியில தகராறுன்றாரு. அவன் சொன்னா, தகராறு தான் சார் எங்களுக்கு மத்தியில தகராறுன்னா. என்னடா சொல்றீங்க? இல்ல தகராறுல இருக்கிற ரா சின்ன ராவா பெரிய ராவா தான் தகராறுன்னா. இவர் ரெண்டு பேருமே சமாதானப்படுத்திடலாம் நினைச்சுக்கிட்டு சொன்னாரு, இதுக்கு ஏன்டா போய் அடிச்சுக்கிறீங்க? சின்ன தகராறா இருந்தா சின்ன ரா, பெரிய தகராறா இருந்தா பெரிய ராண்டாரு. ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டான், அப்படின்னா சுமாரான தகராறா இருந்தா எந்த ராசானா மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா இது எழுத்து பிழை, கட்டுரை எழுத சொன்னாரு. எல்லாம் எழுதுனாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து காமிச்சான், அதுல நாலு சுழி நானா போட்டிருந்தான். அவனை கூப்பிட்டாருங்க வாடாண்டு. ரெண்டு சுழி நான் கேள்விப்பட்டிருக்கோம், மூணு சுழி நானாவும் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னடா நீ நாலு சுழி நானாவை போட்டிருக்க? அதுக்கு அவன் கேட்கறான், ஏன் சார் tamil வளரவே கூடாதா அப்படிங்கிறான். இந்த ரவுண்ட் ரவுண்டா போட்டு போட்டு தமிழை வளர்த்துடலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் எழுத்துப்பிழை, திருத்திரலாம். கருத்து பிழை ஏற்படலாமா? அதுதானே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. எல்லாம் மையத்தான். மையத்தானா ஒண்ணும் இல்லை, ஹயாத் இல்லை, நம்ம சொல்றதெல்லாம் ஒண்ணும் கேட்காதான். இதுக்கு எதாவது ஆதாரம் கேளுங்க. மையத்து கேட்கும், நம்மிடம் ஆதாரம் இருக்கிறது. இதுதான் Ahle-Sunnah Wal Jamaah. எந்த கொள்கை வேணுமா ஆதாரம் காட்டுவோம். இதுதான் Ahle-Sunnah Wal Jamaah. அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஆதாரம் கேளுங்க, ஆதாரமே இருக்காது. மையத்து கேட்கும், ஆதாரம் காட்டுறோம். இன்னஹு லயஸ்மஉ கர்அனி ஆலிஹிம். ஒரு மையத்தை அடக்க செஞ்சுட்டு நீங்க திரும்பி வரும் பொழுது நடப்பவர்களுடைய காலணி சப்தத்தை மையத்து நிச்சயம் கேட்கிறது என்றார்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மையத்து கேட்கிறது மச்சாஜ் ஆதாரம். மையத்து கேட்காதுங்கிறாங்களே, ஆதாரத்தை கேளுங்க பார்க்கலாம். அல்லாஹ் சொல்லியிருக்காங்க, ஒரு ஆதாரத்தை கேளுங்க. அல்லாஹ்வோட ரசூல் கேளுங்க, ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஏன்னா அதுக்கு அவங்க சொல்றதுக்கு அந்த வசனம் சம்பந்தமே இருக்காது. ஏனென்றால் இவர்கள் ஒரு கொள்கை ஏற்கனவே வகுத்து விடுவார்கள்.
Ahle-Sunnah Wal Jamaah எப்படி தெரியுமில்ல? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஒத்து போவார்கள். இந்த வஹாபிகள் யார் தெரியுமில்ல? தங்களுடைய கருத்துகளுக்கு குர்ஆனும் ஹதீஸையும் ஒத்து போக வைப்பார்கள். இதுதான் அவங்களுடைய வேலை. தங்களுடைய கருத்துகளுக்கு குர்ஆனை வளைப்பார்கள், ஹதீஸை வளைப்பார்கள். வளைக்க முடியாவிட்டால் ஒடித்தே போடுவார்கள். இது அவர்களுக்கு கைவந்த கலை. அப்படி ஒடிச்ச இடம் தான் இப்ப நான் சொல்ல போற இடம். மையத்து கேட்கங்கிறது எந்த ஆதாரம் கிடையாது. இன்ன கலா துஸ்மில் மௌத்தா அந்த வசனத்தை தான் கொண்டு வருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நிச்சயமா நீங்கள் மரணித்தவர்களை கேட்க வைக்க முடியாது. இந்த வசனத்துல மையத்து கேட்காதுன்னு எங்க இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க கேட்க வைக்க முடியாதுன்னு. கேட்க வைக்கிறது யாரு? அல்லாஹ் தான். நம்ம தான் சொல்லிவிட்டாமே, இறைவனை தவிர வேற யாருக்கும் எந்த சக்தியும் இல்லை. இது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருடைய கடமை. அல்லாஹ்வுக்கு தான் சக்தி. அல்லாஹ் வந்து இறை தூதர் மூலமாக, இறை நேசர்கள் மூலமாக, மற்ற மனிதர் மூலமாக உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். செய்வது இறைவன், நம்ம நம்பிக்கை. இப்ப மையத்து கேட்குது, அது யாரு கேட்க வைக்கிறது? அல்லாஹ் தான். இப்ப நான் பேசுறேன், நீங்க கேட்குறீங்க. நான் கேட்க வைக்கிறேன்னா அல்லாஹ் கேட்க வைக்கிறானா? அல்லாஹ் தான் கேட்க வைக்கிறான். இப்ப நான் உங்களை பார்த்து சொல்றேன், நான் உங்களை கேட்க வைக்கவில்லை. இப்படி சொன்ன உடனே நீங்க எல்லாம் கேட்காதவங்கன்னு அர்த்தமா? நான் கேட்க வைக்கிறேன்னு அர்த்தம், அல்லாஹ் கேட்க வைக்கிறான். அதுதான் நம்முடைய கொள்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க கேட்க வைக்க முடியாது. அப்புறம் என்ன அர்த்தம்? நான் கேட்க வைப்பேன்னு அர்த்தம். மையத்து கேட்காது என்பதுக்கு அந்த வசனத்தை எங்க? அப்ப இவங்க கொள்கைக்கு அந்த வசனத்தை ஒடிக்கிறார்கள். வளைக்க முடியவில்லை, ஒடிக்கிறார்கள். ஏன் இப்படி செய்யணும்? இறைவன் சொன்னதாக மையத்து கேட்காது என்று ஒரு வசனத்தை காண்பிக்கட்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக மையத்து கேட்காது என்று ஒரு ஹதீஸை காண்பிக்கட்டும், பார்க்கலாம். இப்ப புரிஞ்சுக்கிறங்க, குர்ஆன் ஹதீஸ் யார் பின்பற்றுவது? எல்லாத்துக்கும் நம்ம ஆதாரம் வைக்கிறாங்க. இப்ப குர்ஆனை தொடுற விஷயத்து கூட நம்ம யாரு தொடணும் யார் தொடக்கூடாது ஆதாரம் வச்சோம்ல. இவ்வளவு கிதாபு சொன்னோம். அவங்க சொல்றாங்களே யார் வேணாலும் தொடுங்க, யார் வேண்டாலும் தொடுங்கிறாங்களே, ஒரு ஆதாரம் கேளுங்களா பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதம் எழுதினார்கள். கடிதத்தை பத்தியா பேசுறோம் இப்ப நம்ம குர்ஆனை பத்தியில பேசுறோம். நம்ம தான் தர்ஜமாவே தொடலாம் தவன், தர்ஜமாவே நீங்கள் தொடலாம். குர்ஆனை தான் தொடக்கூடாது. குர்ஆனுக்கு தான் தனி சட்டம். இது மொழிபெயர்ப்புண்டா அதுக்கு தனி சட்டம். ஒது இல்லை, டிரான்ஸ்லேஷன் இருக்குது தமிழ்ல இங்கிலீஷ்ல, அதை தொடலாமா? தொடலாம். அது குர்ஆன் இல்லை, டிரான்ஸ்லேஷன் பேர் மாறி இருக்கு. கடிதத்தை போய் கொண்டு வர்றீங்க. இதுல வேற ஒண்ணு சொல்றது, ஆ குர்ஆன் எல்லாருக்கும் நேர்வழி காட்ட வந்ததல்லவா, சுத்தமானவர்கள் தான் தொட வேண்டும் என்றால் islam அல்லாதவர்கள் எல்லாம் எப்படி இதை படிப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு சிந்திச்சு ஒரு சட்டம் சொல்றானா? அப்படி இறைவன் அதிகாரம் தந்திருக்கிறானா? நீங்களே ஒன்றை சிந்தித்து சட்டத்தை சொல்லுங்கள் அப்படி அதிகாரம் தந்திருக்கிறானா? இல்ல. இப்படி சிந்திச்சு சட்டம் சொல்றதே தப்பு. சரி, இவங்க சொல்ற சிந்தனையாவது சரியா படுதா? இல்ல. சரி, islam அல்லாதவர்கிட்ட போய் நீங்க குர்ஆனை கொண்டு போய் கொடுங்க, அரபி குர்ஆனை கொண்டு போய், அவங்களுக்கு என்ன தெரியும்? படிக்கவே தெரியாது. அப்புறம் எப்படி புரிவாங்க? அப்ப அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? டிரான்ஸ்லேஷன் கொடுக்கணும். நாங்க தான் சொல்றாம டிரான்ஸ்லேஷன் கொடுங்கிறோம். அவங்களுக்கு எதை கொடுத்தா உருப்படியான பலன் கிடைக்குமோ அதை செய்யுங்கிறோம். தர்ஜமாவை தொடலாம், பிரச்சனை இல்லை. குர்ஆனை தான் தொடக்கூடாது, குர்ஆனுக்கு தான் அந்த சட்டம்.
அப்ப இந்த குர்ஆனை கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அரபி பேச மக்களுக்கே இந்த குர்ஆன் இறங்குது, அதையும் புரிய முடியாத இருந்தாங்க. அல்லாஹ்வோட ரசூலே வந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், அன்சல்னா இலைக்க திக்ர லிதுபய்யின லின்னாஸ், இந்த வேதத்தை உங்களுக்கு நாம் தந்தோம் மக்களுக்கு தெளிவுபடுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக. அரபி பேசுகிறார்கள், அரபி மொழியில் இருக்கிறது, அவர்களாலே விளங்க முடியாது என்பதுதான் இறை தூதர் வருகிறாரு. இந்த குர்ஆனை எடுத்துக்கிட்டு போய் islam அல்லாத மட்டும் கொடுத்தா என்ன பிரயோஜனம்? என்னமோ நம்ம குர்ஆன் வந்து யாருக்கும் போக கூட நம்ம தடுக்கிற மாதிரி பொய் பிரச்சாரம் பண்றது. நம்ம சொல்றோம் இந்த குர்ஆனை கொடுக்காதீங்க, டிரான்ஸ்லேஷன் கொடுங்க, அதுதான் உருப்படியான பிரயோஜனம் தரும், உருப்படியான காரியத்தை நம்ம செய்து சொல்றோம். என்னமோ நம்ம ஒண்ணும் தடை செய்யல, இதெல்லாம் பொய் பிரச்சாரம். அதான நாம் ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் வைக்கிறோம். குர்ஆன்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு, அவங்கள அப்படி ஆதாரம் வைக்க முடியுமா? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று இறைவன் பல இடங்களில் சொல்லியிருக்கிறான். அப்ப கண்ணியம் என்பதெல்லாம் ஷிர்க் ஆயிராது. இப்ப கபரை போய் முத்தமிடுறான்னு வச்சுக்கிறீங்களா, கபரு வணங்கிகள், கபரை முத்தமிட்டுட்டாலே கபரு வணங்கிகளா? ஒரு ஆள் குழந்தையை முத்தமிடுறாரு, குழந்தை வணங்கி. பூவை முத்தமிடுறாரு, பூ வணங்கி. ஆஹ் காபத்துல்லாவில் இருக்கிற ஹஜருல் அஸ்வத் கல்லு அதை முத்தமிடுறாரு, ஹஜருல் அஸ்வத் வணங்கி. அப்படி சொல்லாமா? ஏங்க முத்தமிட்டாலே வணங்குறதா ஆயிருமா? நம்ம கபரு வணங்குறதா இருந்தா கபருக்கு பக்கத்துல என் பள்ளியாசல் கட்டி வச்சிருக்கோம். ஏர்வாடி போங்க, நாகூர் போங்க, அஜ்மீர் போங்க, எல்லா இடத்துலயும் தர்கா இருக்கும், பக்கத்துல பள்ளியாசல் இருக்கும். கபரை வணங்குறதா இருந்தா நமக்கு எதுக்கு பள்ளியாசல்? Ahle-Sunnah Wal Jamaah எவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. கபருல ஜியாரத்து, தொழுக பள்ளி தான். டிஃபரன்ஸ் புரியுது, அதனால ரெண்டும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த வஹாபிகளுக்கு டிஃபரன்ஸே தெரியல. பள்ளின்றாலும் ஒண்ணுதான், தர்காண்டாலும் ஒண்ணுதான். அதனாலதான் சம்மந்தம் இல்லாத ஒரு ஹதீஸ் கொண்டு வருது. அல்லாஹ்வோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு சில நாட்களுக்கு முன்னால சொன்னாங்க. என்னமோ தாங்க சொல்றதுதான் சத்தியம்னு ஒரு ஒரு இதை ஒரு பெருமை ஏற்படுத்துறது. ஸல்லல்லாஹு சொன்னது உண்மை, இந்த ஹதீஸ் உண்மை, இவங்க சொல்ற விளக்கம் தான் தப்பு. அதுல என்ன இருக்கு? லஅனல்லாஹு யஹூத வன்னசாரா, அல்லாஹ் தஆலா யஹூத நசாராக்களை சபிப்பானாக. இத்தகது குபூர் அம்பியாஹிம் மசாஜித், அவர்கள் தங்கள் நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் பள்ளிவாசல்களாக மாற்றி விட்டார்கள் அப்படின்னு இருக்கு, புகாரிலே இருக்குது. இந்த ஹதீஸுக்கு தர்காவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன். இந்த ஹதீஸிலே சல்லல்லாஹு விளக்கம் அளிக்கிறாங்க. அந்த விளக்கத்தை மக்களுக்கு சொல்றதே இல்லை. ஏன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இருப்பதை வெட்டுவார்கள், இல்லாததை ஒட்டுவார்கள். அதனாலதான் அதே புகாரி விளக்கம் இருக்குது. எப்படி சல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த மக்களுடைய பழக்கம் என்ன தெரியுமில்ல, அவங்களும் ஒரு நல்லடியார் அல்லது ஒரு இறைத்தூதர் வஃபாத் ஆயிட்டா அடக்கம் செஞ்சு அந்த கபருக்கு மேலே பள்ளிவாசலை கட்டி விடுவார்கள். இந்த விளக்கம் அந்த புகாரில் இருக்குது. அதெல்லாம் சொல்றது இல்லை. கீழே கபர் இருக்கும், மேலே பள்ளி இருக்கும், தடுக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அவர்கள். அதுதான் இன்னைக்கு நமக்கும் சட்டம். கபருஸ்தான பள்ளிவாசலை கட்டணமா நம்மகிட்ட பத்தா கேட்டான்னு வைங்க, கூடாது என்போம். ஏன் சலாத் சொல்லிட்டாங்கல்ல, கபருக்கு மேல பள்ளி இருக்க கூடாதுன்னு சொல்லி கபருஸ்தான பள்ளிவாசல் கட்டக்கூடாது. இதான் சட்டம். எந்த தர்காவுல இது இருக்கு? ஒரு தர்காவை காமிங்க, கீழே கபர் இருக்குது, மேல பள்ளிவாசல் இருக்கு, கபருக்கு மேல பள்ளி. ஒரு தர்காவை காட்டுங்கள், நாம் எல்லாரும் சேர்ந்து போய் இருக்கலாம். ஒரு தர்கா காட்டுங்க.
எங்கெங்க இருக்கு இந்த ஹதீஸுக்கும் இப்போது இருக்க தர்காவுக்கு என்ன சம்பந்தம்? ஜியாரத்து கூடாது என்பதற்கு வேற வழியே இல்லைனால இழுத்து புடிச்சுக்கிட்டு வர்றாங்க அந்த ஹதீஸ் செய்யலாம். இப்படி செய்யலாமா? சல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? மன் கதப அலைய முத்த அம்மிதன், நான் சொல்லாததை ஒருவர் வேண்டுமென்றே பொய் சொன்னால், நான் சொல்லாததை சொன்னதாக சொன்னால், ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன் நார், அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகமாக பதிவு செய்து கொள்ளட்டும். அவ்வளவு பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்காங்களே. சல்லல்லாஹு சொன்னதுக்கும் இப்போது தர்காவுக்கு என்ன வித்தியாசம்? கபர் இருக்குது, பக்கத்துல பள்ளி இருக்குது, அது வேற இது வேற. பள்ளி இறைவனுடைய இல்லம், தர்கா இறை நேசர்கள் இருக்கும் இடம். பள்ளி தொழுகை நடைபெறும் இடம், தர்கா ஜியாரத்து நடைபெறும் இடம். ஆனால் ரெண்டுமே வணக்கம் செய்யற இடம் தான். தொழுகையும் வணக்கம் தான், நன்மை கிடைக்கும். ஜியாரத்தும் வணக்கம் தான், நன்மை கிடைக்கும். ரெண்டுமே இறைத்துவ சலதாசனங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற இடம். தொழுவு சொன்னாங்க தொழுகிறோம், ஜியாரத்து செய்ய சொன்னாங்க ஜியாரத்து செய்யறோம். ஆனா நாம் வித்தியாசப்படுத்திருக்கிறோம்.